தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மே மாதம் பதினான்காம் தேதி பதவியேற்கின்றார். மே மாதம் பதினான்காம் தேதி பதவியேற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்தியாவின் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருப்பவர் சஞ்சீவ் கண்ணா. ஐம்பத்தி ஓராவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக உள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். வருகின்ற மே மாதம் பதிமூன்றாம் தேதியோடு இவருக்கு பதவிக்காலம் முடிவடைகிறது. புதிய நீதிபதியை தேர்வு செய்யுமாறு சட்ட அமைச்சகத்துக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடிதம் அனுப்பியிருந்தார். இந்த சூழ்நிலையில் பி ஆர் கவாய் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் இதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார். பி ஆர் கவாய் இந்தியாவின் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற மே மாதம் பதினான்காம் தேதி அவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கின்றார். ஓராண்டு காலம் அவர் பதவியில் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் புதிய உச்சநீதிமன்ற நீதிபதியாக பி ஆர் கவாய் வருகிற மே மாதம் பதினான்காம் தேதி அவர் பதவியேற்க உள்ளார்.